Hello guys, good morning. Again நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. செவ்வாய், புதன், வியாழன், அதில் புதன்கிழமை மட்டும் லீவ் ஆகி போச்சு. நேற்று ஒரு ஃபங்க்ஷனு, செவ்வாய்க்கிழமை ஒரு ஃபங்க்ஷனு. ஸோ அதனால் அந்த 3 நாளாக தொடர்ச்சியாக வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. I am really very sorry. So இன்றைக்கி ஃப்ரைடே இல்லையா? ஸோ இன்னிலேருந்து நம்ம ட்ரை பண்ணுவோம், ப்ராப்பராக பண்ண ஆரம்பிப்போம். அதுக்கு மேலே மார்க்கெட்டை வந்து ஒரு ரவுண்டு பார்த்துட்டு அப்படியே வருவோம். சென்செக்ஸ் இன்றைக்கி எக்ஸ்பைரி இல்லையா? சென்செக்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம அஸ் யூஸ்வல் இந்த குளோபலை ஒரு ரவுண்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட மார்க்கெட் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நாஸ்டாக்கு ஒரு பெரிய சேனல், அதுக்குள்ளே ஒரு ஸ்மால் சேனல், அதுக்குள்ளே போயிட்டுருக்கு. பட் அதுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 2330, அதாவது இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மறுபடியும் வரணும். இது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னாகவும் ஃபார்மேட் பண்ணலாம் அவங்க. இல்லை அப்படின்னா 1 2 ஐ மீன் நாளைக்கு உள்ள மேலே போச்சு அப்படின்னா இதுதான் வந்து ஃபைனலாக இருக்கும். அதாவது 20,900 200 பாயிண்ட்ஸ் தான் ரேலி இருக்குது மேலே பாக்கி. பட் கீழ் நோக்கி வர்றதுக்கு 500 பாயிண்ட்ஸ் பாக்கி பேலன்ஸ் இருக்குது. ஸோ இப்போது மிடில் இருந்து வந்து நிற்கிது இல்லையா? ஸோ மேல் நோக்கி போகிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம மேல் நோக்கி வச்சுக்கலாம். ஸோ அடுத்து டவ் ஜோன்ஸு ஒரு கரெக்டாக ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த ட்ரெண்ட் லைனோட டாப்புக்கு நோக்கி போயிட்டுருக்காப்புல. ஸோ இன்றைக்கி 440, 44,440, அதாவது இப்போ 900 இருக்காப்லையா, இன்னொரு 500 பாயிண்ட்ஸ் வந்து ரேலி மேல் நோக்கி இருக்கிறது. கண்டிப்பாக மேல் நோக்கி தான் போகும். ஸோ குளோபலை பொறுத்தக்கு ப்ளஸ்ஸு. தலைவர் கிஃப்ட் நிஃப்டி குளோபல் ப்ளஸில் இருக்கும்போது கிஃப்ட் நிஃப்டி எல்லாமே ப்ளஸ்லாம் போகணும் ஆக்சுவலாக, சரியா? இப்போ வந்து 437 இருக்கா? ஓகே, 437 இருக்குது. 460க்கு மேலே தான், அதாவது 400 500க்கு மேலே தான் வந்து இவருக்கு ரேலி ஸ்டார்ட் ஆகும் மேல் நோக்கி. கீழே வந்துச்சு அப்படின்னா அஸ் யூஸ்வல் தொடர்ச்சியாக இருக்க அந்த 23,350 to 300 வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும் கிஃப்ட் நிஃப்டிக்கு. அதை ப்ரீச் பண்ணால் மட்டும்தான் ஸ்ட்ரைட்டு 23,000க்கு வந்து ரீச் ஆகும். எனிஹோ அதை நோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க, பார்க்கலாம். ஸோ நிஃப்டி சொன்னேன் பார்த்தீங்க சேனலு, இந்த ப்ளூ இந்த பிளாக் விட்ருங்க, இது வந்து உள்ளுக்குள்ளே போட்ட லைனு. இதுதான் பெரிய சேனலு தெரியுதா? இதுக்குள்ளே தான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இன்றைக்கும் ஐ மீன் நேற்றும் கரெக்டாக அதுக்குள்ளே தான் வண்டி நிற்கிது செம்மையாக. ஸோ 470க்கு மேலே போகாத வரைக்கும் பிளைண்டெல்லாம் போயிடாதீங்க. கால் சைடு கண்டிப்பாக நம்மள மாட்டிக்கிடுவோம். 470 அதுதான் வந்து சப்போர்ட் ஆக்டிவ், ரெசிஸ்டன்ஸ் ஆக்டிவ் ஆகும் 470. அதுக்கப்புறம் 574, 670, 100 100 பாயிண்ட்ஸில் வந்து அடுத்தடுத்த ரேலி இருக்குது. அதே மாதிரி கீழே வந்துச்சுன்னா 260, அதை ப்ரீச் பண்ணால் மட்டும் கீழே என்ட்ரி கொடுங்க. ஸ்ட்ரெயிட்டாக 23,000 தான், வேறு எங்கேயும் ஸ்டாப் இருக்காது. நம்ம போர்ட் லைனை கரெக்டாக ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுபடி பார்த்துங்க. பட் இன்றைக்கி கேப் அப்பு கம்பல்சரி கிடைக்க பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ இப்போ வரைக்கும் வச்சு பார்க்கும்போது ஒரு 100 பாயிண்ட் கிட்ட கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்போ 350 to 450ன்னு வச்சாலும் இந்த 470 அந்த அதுக்கிட்ட ஓப்பன் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கிட்ட ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அப்படியே மார்னிங்கில் செல்லிங் ப்ரெஷரை கொடுத்து கூட ஏற்றலாம். ஏற்றி 470, 574 கூட வரைக்கும் போயிட்டு அங்கே வந்து கூட ரிட்டர்ன் அடிக்கலாம். சரியா? ஸோ எனி 470க்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா 570 வரைக்கும் கம்பல்சரி ரேலி இருக்கும். ஸோ அந்த சமயத்தில் ஒரு காலை கொடுத்துட்டு எக்ஸிட்டில் ஃபாலோ பண்ணி டிசியில் போட்டு ஃபாலோ பண்ணி வெளியே வந்துடுங்க, சேஃபாக இருப்பீங்க. 5 மினிட்ஸில் வச்சு பார்க்கும்போது 415 ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. Yes, 450. Okay yes, 450, 23,450 வரைக்கும் தான் இன்றைக்கி ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி காலையில் கேப்பப்லேயே வந்து அந்த எஃபெக்ட்டுக்கு போயிடுவாங்கன்னு தோணுது. ஸோ அங்கே போயிட்டாங்க அப்படின்னா அங்கேருந்து மறுபடியும் கீழ் நோக்கி தான் வர பார்ப்பாங்க. ஓகே, ட்ரெண்டுக்குள்ளே ஒரு ட்ரெண்டு போட்டிருக்க மாதிரி தெரியுது. 5 மினிட்ஸில் 15 மினிட்ஸில் வச்சு பார்ப்போம். 15 மினிட்ஸில் வச்சாலும் மிடில் பாயிண்டில் ஒரு ட்ரெண்டு ஃபார்ம் ஆகிருக்கு கைஸ். ஸோ ஓகே, இதையும் வச்சுக்கோங்க கையில். ஸோ மேலேக்கு போச்சுன்னா 670 நான் சொன்னல, நம்ம ஹரிசாண்டலாக வச்சே பேசிட்டோம். இப்போ ஸ்லைட்லி ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டாலும் அதே ரவஞ்சி தான் வருது. ஸோ இங்கேருந்து மேல் நோக்கி போனாலும் 670ங்கிறது ஹெவி ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகும் இன்றைக்கி. ஸோ அதுக்கு முன்னாடி 450, 570, 670 இது ஃபுல்லாமே வந்து ஒரு எஃபெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட மூவ்மெண்ட் இருக்கட்டும்.
கீழ் நோக்கி வந்துச்சு அப்படின்னா 23,250 ஞாபகம் வச்சுக்கோங்க. 250க்கு கீழே போனால் மட்டும்தான் அடுத்த ரேலி கீழ் நோக்கி வரும். நேராக 23,000 தான் ரவுண்டு ஃபிகரு. அதை உடைப்பாங்களாங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் உடைக்கிறது கொஞ்சம் ரிஸ்க்கான ஜாப்பு. ஏன் அப்படின்னா குளோபல்லாம் பாசிட்டிவில் திரும்பி இருக்கிறனால 23,000 ஸ்ட்ராங் பண்ணியிருப்பாங்க இந்நேரம். ஸோ எனிஹவ் இன்றைக்கி ஒரு 200 பாயிண்ட்ஸ் ரேலி மேலே இருக்குது. 352 670 இதுதான் வந்து பெரிய ரேலி. இந்த 300 பாயிண்ட்டுக்குள்ளே தான் பெருசாக ரேலி ஆகும் இந்த வாரத்துக்குள்ளே. இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா 470, அதை உடச்சா 570, மேக்ஸிமம் 470ல வண்டி திருப்பணும். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக போய் 670 தான் திருப்புவாங்க. 570ல் ஒரு டெஸ்ட் எடுத்துகிட்டு 670ல் தான் போய் திருப்புவாங்க. ஸோ 23,350 மைண்டில் வச்சுங்க. ஏன்னா இன்றைக்கி காலைல ஓப்பன் ஆகும்போது கேப் அப்பில் ஓப்பன் ஆகும். ஒன்ஸ் இந்த 350 கட் பண்ணிச்சு அப்படின்னா உடனே இறங்கிடாதீங்க. ஏன்னா பக்கத்துலேயே வந்து அடுத்த ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் இருக்குது, இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் இருக்குது, இப்போ நம்மளோட ப்ரைஸ் ஆக்ஷனோட சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ மேல் நோக்கி போச்சுன்னா உங்களுக்கு 100 200 பாயிண்ட்ஸ் வந்து சாலிடாக கிடைக்கும். கீழே வந்துச்சுன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு ஜாஸ்தி, உடனே உடனே திரும்புவாங்க. ஏன்னா குளோபல்லாம் வந்து பாசிட்டிவ் மூமெண்ட்டில் திரும்பி இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ப்ரியாரிட்டி கால் சைடே கொடுங்க, அதுதான் எனக்கு சேஃபாக தோணுது. இது என்னோடய வியூ தான். இது நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். சரியா? பேங்க் நிஃப்டி கொஞ்சம் கொஞ்சம் இருக்கே லைனு. 50,500 அது ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து 50,600, அதுக்கு மேலே போச்சுன்னா 686 900. ஸோ இந்த லைன்லாம் எடுத்து விட்ருவோம், ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கு இல்லையா? வேறு வழி இல்லை கைஸ், அவன் அப்படி தான் போயிட்டுருக்கான். ஏகப்பட்ட ட்ரெண்டை போட்டு அதுக்குள்ளே போய் அதுக்கப்புறம் ட்ரெண்டை போட்டு இப்போ இந்த ஆரஞ்சு கலர் லைன் போகுது பார்த்தீங்களா, இந்த லைன், அதாவது இந்த லைன், இதில் வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து போயிட்டுருக்கேன். ஒரு பேட்டர்னை ஃபார்ம் பண்ணி அதுலேருந்து ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் கீழ் நோக்கி வந்தேன் அப்படின்னா 49,500. பட் கீழ் நோக்கி வருமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது கைஸ். ஏன்னா குளோபல் திரும்பியிருக்காங்க, அவங்கள நம்பவும் முடியாது. திருத்துப்புன்னு ஒரே கேனில் போட்டு 1000 கூட இறங்குவாங்க, 300 பாயிண்ட் 400 பாயிண்ட் அசால்ட் இறங்குவாங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்ப்போம். நிஃப்டியை பொறுத்தளவுக்கு மேல் நோக்கி போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக தெரியுது. ஒன்ஸ் பேங்க் நிஃப்டி வந்து 50,900க்கு மேலே போச்சு அப்படின்னா என்ட்ரி கொடுங்க. சாலிடாக 51,500 வரைக்கும் ரீச் ஆகும். இடையில 400 வந்து சப்போர்ட் ஆக்டிவ் ரெசிஸ்டன்ஸ் ஆக்டிவ் ஆகும். ஸோ 50,500க்கு மேலே தான் இன்றைக்கி ஓப்பன் கொடுப்பாங்கன்னு தோணுது. ஒரு 200 பாயிண்ட் நிஃப்டி 100 பாயிண்ட்ஸ் ஏறும்போது பேங்க் நிஃப்டி ஒரு 150 200 பாயிண்ட்ஸ் கூட ஏறலாம், பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ஸோ எனிஹவ் இந்த 50,900 வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அதை ப்ரீச் பண்ணிச்சு அப்படின்னா அடுத்து ஸ்ட்ரைட்டாக ஒரு 300 பாயிண்ட் மேலே போயிடும். சொல்ல முடியாது, 51,500 வரைக்கும் கூட போகும். இந்த லைன்ஸ் இருக்குல்ல நம்மளோட ப்ரைஸ் ஆக்ஷன் லைனு, அதை வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. 50,900, 51,220, அதை உடச்சுன்னா 450, அவ்வளோதான் கைஸ். அதே மாதிரி கீழ் நோக்கி வந்துச்சு அப்படின்னா இந்த 382 இருக்குல்ல, இந்த 400, 51,400 வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், சப்போர்ட் ஆக்டிவ் ஆகும். இப்போ வேணால் 382 இருக்கலாம், கண்டிப்பாக ஓப்பன் ஆகும்போது இந்த ப்ரைஸ்க்கு மேலே தான் ஓப்பன் கொடுப்பாங்க. அப்படி கீழ் நோக்கி வந்துச்சு அப்படின்னா இந்த இடம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், 51,400 ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை ப்ரீச் பண்ணால் மட்டும் என்ட்ரி கொடுங்க. அடுத்து ஸ்ட்ரைட்டாக ஒரு பெரிய ரேலி கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். 50,400 ப்ரீச் பண்ணிச்சு அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக 51,000, 40,000, 49,800 வரைக்கும் பாசிபிலிட்டி, 900 வரைக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. இந்த ப்ளூ கலர் லைனு இந்த இருக்கலாம், இதை டச் பண்ணி இதை ப்ரீச் பண்ணால் மட்டும்தான் கீழே இருக்க வால், பெரிய வால், அது ரொம்ப பெருசு உடைக்கிறது, ரேலியும் அதிகம். 49,800, 700லேருந்து 49,000 வரைக்கும் இருக்கும். ஒரு 700 பாயிண்ட்ஸ் வந்து ரேலி தான் இருக்கும். அதுக்குள்ளே உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அந்த வாலை உடைக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டான விஷயம். டே கேண்டில் வச்சு பார்ப்போம் என்ன சொல்லுதுன்னு. டே கேண்டில் பொறுத்தளவுக்கு ரிஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க கைஸ். ரிஜெக்ஷன் கொடுத்தவங்க அந்த பிளாக் கலர் சேனலு, இப்போ போகிற ப்ளூ கலர் சேனலு, ஆல்ரெடி இருக்க ப்ளூ, இந்த ப்ளூக்கு மேலே தான் நிற்கிறாங்க. ஆல்மோஸ்ட் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னை கம்ப்ளீட் பண்ணுறது கிட்ட வந்தாங்க, இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை. ஸ்டில் இந்த ட்ராக் மட்டும்தான் இருக்காங்க. இன்னும் ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னை அவன் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. அதே ரைட் சைடு சொல்கிற உள்ள கன்சாலேஷன் சொல்ல தான் போயிட்டுருக்காங்க. பட் இந்த கேண்டில் வச்சு பார்க்கும்போது சரியான ரிஜெக்ஷன் கேண்டிலாக இருக்குது. 1 2 3 மடங்கு மேலே அதிகமாக இருக்காங்க. ஃபுல்லாக பையிங் ப்ரெஷர் இருக்காங்க. ஸோ 51,500க்கு பாசிபிலிட்டிஸ் இன்றைக்கி அதிகம் கைஸ். ஸோ இடையில 50,900 ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா என்ட்ரி கொடுத்துருங்க. கண்டிப்பாக 51,500 வரைக்கும் போயிடும். இன்றைக்கி காலைல ஓப்பனிங்கே வந்து 50,600க்கு மேலே வச்சாலும் வைக்கலாம், அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி வச்சுட்டாங்க அப்படின்னா என்ட்ரி கொடுத்துருங்க. 900 ஃபஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆகும், 51,500 செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆகும், ஒர்க் அவுட் ஆகும். இதான் கைஸ் பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. சென்செக்ஸ் நம்ம சேனலில் பார்க்கணும் தெரியும். ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னை வந்து ரீடெஸ்ட் எடுத்து போவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. எப்போ சொல்லியிருக்கேன் பாருங்க. ஆமாம், திங்கக்கிழமையும் போன வாரம் வெள்ளிக்கிழமை சொன்னோம்னு நினைக்கிறேன். அதுக்கு முந்தின வாரம் வெள்ளிக்கிழமை தான் சொல்லியிருப்போம். அப்படியே வரிசையாக வந்துருக்காங்க. கரெக்டாக ரீடெஸ்ட் எடுத்து ப்ராப்பராக எக்ஸிட் அடித்து க்ளீனாக வந்திருக்காங்க. நம்ம சொன்ன லெவலுக்கிட்டே வந்துருச்சு வண்டி.
ஸோ இனிமேல் இங்கேருந்து வந்து அவர் உடனே எல்லாம் திரும்ப மாட்டாப்புல. இப்போ இது எது வரைக்கும் போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் 78,700, 800 இருக்குல்ல, அந்த ரேஞ்சு வரைக்கும் தான் போகும். ஏன்னா ஒரு ரிவர்ஸ் ஹெட்டுன்னு சொல்கிற பேட்டர்ன் போட்டு தான் வந்து வண்டியை திருப்புவாங்க, உடனுக்குடனே திருப்ப மாட்டாங்க. இல்லை ஒரு W2 W pattern, double bottom, அந்த புல்லிஷ் ஃப்ளாகு இந்த மாதிரிலாம் போட்டு தான் திருப்புவாங்க வண்டியை, உடனுக்குடனே திருப்ப மாட்டாங்க ஸ்ட்ரைட்டாலாம். அது நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்ல வரேங்கிறது. ஏன்னா சென்செக்ஸை பொறுத்தளவுக்கு லெவல்ஸ் அதே தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. மேல் நோக்கி போச்சுன்னா 350670. நிஃப்டி எந்த பக்கம் போகிறாங்களோ அந்த பக்கம் தான் சென்செக்ஸ் போகும் 99%. அந்த 1% தான் இன்கேஸ் மாறி மாறி போக வாய்ப்பு இருக்குது. பட் 90%, 99% வந்து நிஃப்டியை தான் ஃபாலோ பண்ணி சென்செக்ஸ் போகும். ஸோ நிஃப்டி இன்றைக்கி நம்ம மேல் நோக்கி போகுங்கிறத சொல்லியிருந்தோம், பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பேஸ்டு ஆன் the global மூமெண்ட்டை வச்சு. ஸோ இவனும் ஒரு 352 77,670 இது வரைக்கும் போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம் கைஸ். அதாவது இன்னொரு 600-700 பாயிண்ட் வந்து மேல் நோக்கி மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்குங்க. சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள், சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள், சேஃபாக வெளியே வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும் கைஸ், அதை பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. ஏகப்பட்ட வியூஸ் போகுது, பட் லைக்ஸ் தான் வர மாட்டேங்குது. ஏன் லைக்ஸ் வர மாட்டேங்குதுன்னு தெரியல. கரெக்டாக பண்ணுங்க கைஸ். நம்மளும் வந்து அதிகமாக லைக்ஸ் வாங்கி கூடிய வரையில் ஃபண்டுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபண்டு கிடச்சிருச்சு அப்படின்னா உள்ளே என்ட்ரி கொடுத்துருவேன் லைவாக. ஸோ இப்போதைக்கு வந்து என்கிட்ட அந்தளவுக்கு ஃபண்டு இல்லாதனால ஒரு இன்வெஸ்டருக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்கும், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கால் பண்ணுங்கள். ஐ மீன் கால் பண்ணாலும் சரி, மெசேஜ் பண்ணாலும் சரி, வாட்ஸ்அப்பில் இல்லை நாம கால் பண்ணாலும் சரி தான், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். நம்ம கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. AMM trading FFA registration பண்ணிட்டோம். பட் ஆஃபீஸ் இன்னும் ஓப்பன் பண்ணலை. ஃபண்டு பற்றாக்குறைனால ஆஃபீஸும் ஓப்பன் பண்ண முடியாமல் இருக்குது, பிஸ்னஸும் அந்தளவுக்கு ஸ்டார்ட் பண்ண முடியாமல் இருக்குது. எனிஹவ் கைஸ், உங்களுக்கு யாரையும் ஐடியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் கால் பண்ணுங்கள். சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம். இன்றைக்கும் நமக்கு வெற்றி கிடைக்கிறது வாழ்த்துக்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். Thank you guys, thanks for வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you guys.